ஹாய், நான் சாம். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய களையெடுத்தல் தெருநாய்கள் வளர்ப்பு தொடர்பான ஒரு களையெடுத்தலாக அமைகின்றது. வேண்டுமா நாய்கள் காப்பகம்? இப்பொழுது 2-3 நாளைக்கு முதல் நோர்வேயைச் சேர்ந்த ஒரு பெண் வவுனியாவில் ஒரு நாய்கள் காப்பகத்தை தொடங்குவதற்கான முன்னெடுப்பு வேலைகளை தனது சொந்த காணியில் செய்து பெறும் வேளையில் அங்கு திரண்ட சிலரினால் கொடுக்கப்பட்ட இடைஞ்சல்கள் தொடர்பான விடயங்களையும் இன்று கதைக்க இருக்கின்றோம். அதற்கு முதல் அங்கு நடந்த சம்பவத்தின் சிறு வீடியோ காட்சிகளை நீங்கள் இப்பொழுது பாருங்கள்.
நாங்களும் வந்து நேத்துல இருந்து ஜிஎஸ்க்கு சொல்லி ஆர்டிஏக்கு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. யாருமே வர்றாங்க இல்லையே. அவங்க அவங்களோட பாட்டுல இப்ப நாயை கொண்டு வந்து உள்ளுக்கு விட்டாங்க. ஒரு
மாதிரி நீங்க வந்து சரி, இப்ப ஊருக்குள்ள இருக்கிற தலைவர் மாதிரி ஆட்கள் இருக்குதானே, கோவில்ல பூசாரி, இது சீதா கமிட்டி தலைவர், ஜிஎஸ் அதே மாதிரி கதைச்சுட்டு பாப்போம் வந்து என்ன நடக்குது. போலீஸ்ல பெரிய ஆட்கள் இருக்கு, அவரோட கதைச்சு இது நிப்பாட்டும். කොහෙද ගම?
ගම වවුනියාව.
ගවුනියාව. මේ ගමම. මේ ගමේ.
මේක මම ගත්තා 16 years. நான் எடுக்க மாட்டேன், தயார்ட்ட போய் கேட்டுட்டு கமிஷன் எடுத்துட்டு வாங்க, நான் எடுக்கிறேன். இன்னொரு ஆட்கள் வந்து சொன்னாங்க, ஆணியால நாயை அடிச்சு காயம் வந்தெடுங்க. நான் சொன்னேன் நான் எடுக்க மாட்டேன், ஏன்னா போலீஸ் பிரச்சனை போய் கொண்டிருக்கு. அப்ப அப்படி நீங்களே நாயை செய்யறீங்க, நீங்க ஆபரேஷன் பண்ணி உங்களோட வீட்டு நாய்க்கு நீங்க சாப்பாடு கொடுத்தா நானே கஷ்டப்படணும்.
அது ප්‍රශ්නයක් නේ.
இல்ல, நானே கஷ்டப்படணும்.
கொஞ்சம் அவசரப்பட்ட எனக்கு வேணும். கொஞ்சம் தப்பிச்சுட்டு பாப்போம்.
நான் உங்களுக்கு சொல்றது விளங்குதா? எங்கட வீட்டை நாய் இருக்கு. எங்களுக்கு நாய் வளர்க்கறது எந்த பிரச்சனை, அது ஒரு நல்ல விஷயம். ஆனா நீங்க கொண்டு போய் இதை ஒதுக்குப்புறமா இருக்கலாம். அந்த வீட்டுல எங்கட வீட்டுல வயசு போன ஆட்கள் இருக்காங்க. ஒரு இன்ஃபெக்ஷன் என்ன செய்வீங்க? காத்த கட்டுப்படுத்துவீங்களா?
நான் நாயால நோய் வராம நான் பாக்குறேன்.
அதெல்லாம் அக்கா, இது நாலு இடத்துல ஏற்கனவே வளர்த்து தான் இப்ப இதுக்கு முதல்ல இந்த
இங்க வந்திருக்கு. இல்ல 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 நாலு இடத்துல
அங்க அனுப்பி விட்டுருக்காங்க நாயெல்லாம். இப்ப திருப்பி இங்க வந்து போடுறாங்க.
ලෝකෙ නෑ.
இது எங்க சரி, அது அங்க பெர்மிஷன் எடுத்து போறதுதான் அது
அவசரப்படுறாங்க. எல்லாத்துக்கும் அவசரப்பட்டா நான் என்ன
முறைப்படி செஞ்சு வந்திருந்தீங்கடா. இப்ப நீங்க அந்த பட தேவையில்லையே.
நாய் கொண்டு
வீட்டு திட்டம் வார நேரம் வந்த ஆக்கள் இப்ப நாய் கூடு கட்டுற நேரம் தான் வாராங்க.
நான் இதே ஊர்ல தான் இருக்கோம். கேரளால நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன்.
சரி தம்பி, நாங்களும் வாரே தானே காணி.
இங்க வாங்க, ஒண்ணும் போட வேண்டாம். அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
පටන් ගන්න ඉඳලා ඔහොම අපි නවත්තමු. ඔයාගේ බිල්ඩින් හතරේ හදාගන්න.
පොඩ්ඩක් රුපියල් 8000කට දැන් මාළුයි ආලුයි අරන්
මාත් එක දැන්නේ.
දවසකට වාහන 100කට හැප්පිලා මැරෙනවා. අපි ඌට කන්ට දෙනවා, එයා අනිත් විකුණන්න අමාරුයි. ඈ ඒක උඹලා
உங்களோட நாய் வேண்டாம். நீங்க உங்களோட நாய்களை வந்து நீங்க வீசாதீங்க, ஆபரேஷன் பண்ணுங்க. நாங்க பண்ணி தரோம், நான் பண்ணி தரேன்.
එක වේලක් කෑම දුන්නාට
நான் ஆபரேஷன் பண்ணி தரேன். நாய்களை வளர்க்கறதுக்கு ஏன் இப்படி தடை சொல்றீங்க? நான் நேற்று போக வேண்டிய நான் 2 நாள் 65,000 ரூபாய் கட்டி நான் இங்க இருக்கிறேன். ஏன் எனக்கு இப்படி?
ඊයේ පොලිසියෙන් ආවා. ඒකල ඇවිල්ලා කියලා ගියා. එයාට මේ වැඩේ කරගෙන දෙන්න කවුරුත් පිළිඅර කරන්න එපා කියලා. ඔක්කොටම කියලා ගියා. ඊයේ අවස පොලිසියෙන් ආවා.
நான் அதுக்கு ஒவ்வொரு நாளும் சாப்பாடு வச்சுட்டு வரேன். பகல்.
හොඳ වැඩක් නෙවෙයි. මොකද දන්නවද, අසරණ වෙලා පාරේ මැරලා යන සතෙක් හොයාගෙනලා බෙහෙත් කරලා ඒක හොඳයි.
මෙයාට ආදරේ සත්තු ඔක්කොම බලන් හිටියේ.
ඒක මනුස්සකම.
මම மனிதனையும் சேர்த்து தான் காப்பாத்துறேன். பைக்ல போய் ஆக்சிடென்ட் பட்டு மண்டை உடைஞ்சு சாகாம ரோட்ல உள்ள நாயை கொண்டு வந்து
நல்ல நல்ல உங்களோட வேலை நல்ல புண்ணியம்.
ஊருக்காக்களுக்கு விருப்பம் இல்லை.
பட் டிஎஸ் அங்க என்ன நெல்குளம் என்ன பிரதேச சபையில நான் கொடுத்துட்டேன். பட் பக்கால என்ன ඔක්කොම වෙලාව තියෙනවා.
කමන්නේ දැන් මෙහෙමයි. දැන්ට මේ තියෙන ප්‍රමාණය දැන් අපිට මේක නවත්තන්න කියන්න අපිට බලයක් නෑ. හරිද? ඒ ඔයගොල්ලෝගේ මේ හැබැයි නීති අනුකූලව මේක පවත්වා යන්න ආයෙ කටයුතු කරන්න. මොකද ගමේ මිනිස්සුන්ටත් පිළියක් නැති වෙන්න.
කියන්නේ වෙලාව ඕනේ අපිට. මම එයාට කිව්වා, තනියම කිව්වා, අක්කේ ඔයාට මේ වලව්. வணக்கம், நான் ரசீனா, நோர்வேல இருந்து வந்திருக்கிறேன். ராசி டெக்ஸ்டைல் என்று சொன்னா நோர்வே ராசி டெக்ஸ்டைல் தான் கிட்டத்தட்ட இப்போ உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். நான் நாய் வளர்க்குறேன்றது சொல்லி. நாயின்டா எனக்கு அவ்வளவு விருப்பம். காரணம் என்னன்னு சொன்னா எந்த வீட்லயும் ஒரு ஜீவன் இருக்கு, அதால அப்படித்தான் மற்ற ஜீவன்களுக்கும் பசிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நான் போன வருஷம் இலங்கைக்கு வந்தேன்னா வந்த இடத்துல சில குட்டிகள் வந்து பசியில கண் திறக்காத குட்டிகளை ரோட்ல கொண்டு வந்து விட்டு வச்சிருந்தவங்க. அப்ப நாங்க அதை எடுத்து 5 குட்டியை நாங்க வளர்த்தோம்.
யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு தம்பி எந்த வீடியோக்குள்ள பார்த்துட்டு அவர் நாய்க்குட்டி அக்கா வச்சிருக்கிறேன், நீங்க வவுனியாக்கு எடுப்பீங்களான்னு கேட்டேன். அப்ப எந்த அந்த இன்னொரு பிளாட் வீடு வந்து எம்டியா இருந்தது, சாரி வாடகைக்கு இருந்தது. அதை நான் வந்து அவங்களை எழும்ப சொல்லி போட்டு மாசம் நான் 50,000 எடுக்கலாம் எழும்ப சொல்லி போட்டு அந்த வீட்டுல நான் நாய் வளர்க்க வலிக்கிட்டேன். அப்ப நாங்க வளர்க்க வலிக்கிட்ட பிறகு நாங்க வீடியோக்கள் போட போட சனங்கள் கொண்டு வந்து தர வலிக்கிட்டது வீசுறாங்கன்னு சொல்லி. நானும் அங்க இருந்து குட்டியை வீசாதீங்க, பால் கொடுங்க, ஆப்ரேஷன் நாங்க ஃப்ரீயா பண்ணி தரோம், எங்கள்கிட்ட குட்டிகளை ஒப்படைங்கன்னு சொல்லி நான் தொடர்ச்சியா சொல்லிக்கொண்டே இருந்தேன். இப்ப அந்த வீடு வந்து ஐயாவுக்கு பொறுப்பு கொடுத்துட்டேன். அந்த வீட்டையும் நாய்க்குட்டிகளையும் ஐயா பார்த்துக்கொள்ளுங்கன்னு பொறுப்பு கொடுத்துட்டு நான் நோர்வேல இருந்து இப்ப இங்க வந்து என்னுடைய இன்னொரு காணி 16 வருஷம் சும்மா தான் இருக்கு. அந்த காணி இந்த காணி இந்த காணி எல்லாம் 16 வருஷம் சும்மா இருக்கு. நாங்க வந்து எனக்கு நாள் காணாது பெர்மிஷன்கள் எடுக்க. அப்ப நான் ஒருக்கா ஜிஎஸ் கிட்ட சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன், கட்டுறேன் சார், ஆனா நான் பெர்மிஷன் நான் எடுக்கிறேன். டிஎஸ் பிரதேச சபையில போய் இது ஒன்று கொடுத்தேன் நான். ஒரு ஓப்பனிங் இது ஒன்று கொடுக்க பாவம் சொன்னா நீங்க செய்யறது நல்லது, கண்டிப்பா பெர்மிஷன் எடுங்க. அப்ப நான் சொன்னா ஓகே எல்லாம் அப்பாட உறுதி தான் இந்த காணி, அப்ப நான் எல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு வந்து கட்டி கொண்டு இருக்க இவங்க இப்படி பிரச்சனை. இப்ப பெர்மிஷன் டக்குன்னு எங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் டைம் எடுக்கும், நாங்க கொடுத்து வர டைம் எடுக்கும். இப்ப இவ வந்து என்னட்ட முதல் சண்டை பிடிச்சது வந்து இந்த காணியை வந்து ஆக்கள் வந்து வேண்டாங்க இல்ல. அப்ப நான் வர சொல்லி எந்த ஒரு கதையும் கதைக்கல, காணி 5 லட்சத்துக்கு கொடுக்குறேன்டா, ஓகே ஒரு ரூபா குறையாம நான் அந்த காணியை எடுக்கிறேன், உங்களுக்கு காணி விற்கலாதானே பிரச்சனை டோக் ஷெல்டரால, ஓகேன்னு சொல்லி நான் எடுக்கிறேன். இப்ப நான் வந்து சிஸ்டமா தான் கட்டுறேன். அப்ப அவ போய் யார்கிட்ட எல்லாம் கதைச்சு திருப்பி பிரச்சனை பண்ணி பொடியங்கள் எல்லாம் வந்து சண்டை பிடிச்சி எந்த மனுத்தியாலத்துக்கு ஒரு பொடியம் வந்து சண்டை. அப்ப நான் இந்த வேலையை பாக்குறதா இந்த உயிர்களை பாக்குறதா விஷம் வைப்பேன்னு சொல்றாங்க. ஒரு பொடியன் வந்து சொன்ன வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன், விஷம் விஷம் வைப்பேன். அப்ப நான் போக இயலுமா, விஷம் வைக்கிறேன்னு சொன்ன பிறகு நான் ஒரு போக இயலாது. இங்க வந்து நான் 2 நாள் இப்ப 3 நாள் டிக்கெட்டை மாத்தி போட்டிருக்கிறேன். இப்ப நான் போனா 2 நாள் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சா நான் சாப்பாட்டுக்கு 2 பேர் 40,000 40,000க்கு வேலைக்கு ஆள் பிடிச்சி நான் நாய்க்குட்டி 40 நாய் தான் இருக்கு. இதுல தாஸ் நகர்ல போய் பாருங்க, உடம்புல ஒரு முடி கூட இல்லாம சுருங்கி தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம ஒரு நாய் ஒன்று இருக்கு. ஏன்னா அந்த நாயில நனைஞ்சா வருத்தம் வராதா இவங்களுக்கு? என்னுடைய கேள்வி அது. என்ன பிரச்சனை இந்த 40 நாய் 50 நாய் பாக்குறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏதாவது பிரச்சனையா? இவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அக்கா நீங்க இப்படி ஒரு விஷயம் பண்றீங்களா, இந்தாங்க 5 லிட்டர் பால், நான் பக்கத்துலதான் இருக்கிறேன், பால் மாடு வச்சிருக்கிறேன், இந்தாங்க பால், இந்தாங்க கீரை, இந்தாங்க அரிசின்னு அவங்க எங்களுக்கு உதவி செய்யறதை விட்டுட்டு விழிப்புணர்வே இல்லாம சண்டை பிடிக்கிறாங்க. நான் வந்து சிஸ்டமா தான் கட்டி கொண்டிருக்கிறேன், சும்மா ஏனோ தானோ 4 இது வச்செல்லாம் கட்ட இல்லை. டாய்லெட் பிஹெச்ஐ வந்து பார்த்தேன், ஓகே மக்கள் குழம்புறாங்க, நீங்க அந்த சிஸ்டம் படி செய்யுங்க, ஆனா பிரச்சனை வந்தா நான் பாப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். இப்ப வந்து பார்த்துட்டு போயிட்டு அவருக்கு விளங்குது இவங்க சிஸ்டம் படி செய்யறாங்க, கொஞ்சம் தாமதமாகுது. சரி இப்ப இந்த காணி பிரச்சனைனா நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன், கொஞ்ச நாள் எனக்கு வேணும், நான் போய் உழைச்சுதான் காணி எடுக்கணும், என்னட்ட காசு இல்ல.
அட்ரஸ் தாரேன்னு சொன்னோம்.
காணி எடுக்கணும். இப்ப நான் என்ன செய்யறது? எனக்கு உலக மக்களே சப்போர்ட் பண்றாங்க நாய் வளர்க்க, இந்த ஊர் மக்கள் சப்போர்ட் இல்ல.
உங்களுக்கு வந்து நீங்கள் ஏன் அனுமதியை பெறாமல் தொடங்கினதுக்கு என்ன உங்களுக்கு தெரியாது?
உடனே உடனே இல்ல, நான் வந்து டக்குன்னு வந்தேன். நான் ஒரு 15 நாள் லீவ்ல வந்தேன். நான் சரி, நான் யோசிச்சேன், எங்களுக்கு கிடைக்கிற லீவை வச்சு சாரி கடை நான் 365 நாளும் வேலை செய்யணும். சாரி, ஞாயிறை விட்டா நான் 300 நாளும் வேலை செய்யணும். அப்ப நான் வந்த நாளைக்குல ஓகே அங்க அப்ரூவலை போட்டுட்டு இங்க செஞ்சு கொண்டு இருப்போம். இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். இது வந்து முதல்ல கடவுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இது கடவுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்ரூவல் உடனே தர மாட்டாங்க, எங்கேயுமே அப்ரூவல் உடனே தர மாட்டாங்க. இந்த ரசி நான் நோர்வே வந்திருக்காங்க குத்தி யாருமே தர போறது இல்ல. கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்க அதை செக் பண்ணி வந்து பார்த்து இது ஓகே. இது 2 பேர் தங்குறதுக்குரிய வீடு கட்டி கொண்டு இருக்கிற இந்த வளர்க்குறாக்களுக்கு எனக்கு என்ன பைத்தியமா இவ்வளவு நான் நல்ல பெருசா நகை போட்டுட்டு நான் சுத்திட்டு தெரியலாமே. ஏன் நான் கஷ்டப்பட்டு நாக்கு வலிக்கிறதுக்கு நான் இந்த நாய்களுக்கு நேத்துல இருந்து நான் சாப்பிட இல்லை தெரியுமா? நாய்க்கு விஷம் வைப்பேன், எனக்கு நாய் தான் பிடிக்கும். ஏன் இப்படி செய்றீங்க எனக்கு?
இருக்குன்னு சொன்னா இதுல நிறைய சமூக பிரச்சனை இருக்குன்னு சொன்னா இந்த மக்களுக்கு இந்த நாய் வளர்ப்பால நிறைய பிரச்சனை இருக்குது. சிறிய கிராமம் தானே. இந்த சிறிய கிராமத்துக்குள்ள இப்ப நாங்க நாய் வளர்க்குறாங்கன்னா 200 நாய் போடும்போது இதுல உள்ள ஆட்கள் அரசாங்க தொழில் இல்லை, அந்த நாடு கூலி வேலை செஞ்சுட்டு வந்து வேலை செஞ்சு சாப்பிடுறார்கள். அவங்க வந்து படுக்கும்போது நாய்கள் டிஸ்டர்ப், எப்படியுமே நாய் ஊழ விடும் குலைக்கும் அப்படின்றதுல அவங்களுக்கு நித்திரை இருக்காது. அடுத்த இன்னொரு பிரச்சனை, பள்ளிக்கூடம் விட்டு போற பிள்ளைகள், இதுல நிறைய பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகள் இருக்கு. அதுகள் போய்க்கல ஒரு நாய் தவறுதலா வந்து கடிச்சா கூட நாய்களுக்கு தடுப்பூசிகள் இல்லை. அப்ப அதால பிள்ளைகளுக்கு மரணம் கூடி இதால ஏற்படலாம். அடுத்தது ஒரு கட்டத்துக்கு மட்டும்தான் இவங்களால அசிட் ஊத்தியோ என்னவோ செய்து இந்த கிருமிகளை அழிக்கிறதுல இந்த மனத்தை கட்டுப்படுத்த முடியும். ஒரு கட்டத்துக்கு மேல மழை பெய்யுற காலத்துல எப்படியும் அந்த டொய்லெட் மணக்கத்தான் பார்க்கும். அப்படி இவங்க டொய்லெட்டை அள்ளி ஒரு குளிக்கல போட்டாலும் பாத்ரூம் இருக்கிறதவங்க என்ன செய்வாங்க? நாய்கள்ட வாய்கள்ல இருந்து வடிகிற அந்த கழிவுகள், எச்சங்கள் எப்படி மழை பெய்யும் போது இது புட்டி நிலம், இந்த புட்டி நிலத்துல இருந்து கீழே உள்ள நிலம் எல்லாத்துக்கும் இந்த தண்ணி பரவும். இவங்களால தண்ணியை கொண்டு போய் கட்டுப்படுத்த இயலுமா? மழை நேரத்துல இவங்களால கட்டுப்படுத்தி ஒரு குளிக்கல விட இயலுமா? ஒரு மழை தண்ணிய விட இயலாது, எப்படியும் வெளியேறத்தான் பார்க்கும். இதுக்காகத்தான், மக்களுக்காகத்தான். இப்ப எந்த காணி இதுல பக்கத்து காணி எந்த காணி, இந்த காணியை நான் அவ எனக்கு சொன்னவா, நான் உங்களுக்கு 5 லட்சம் படி ஒரு பரப்புக்கு நான் காசு தரேன், இந்த காணியை தாங்கண்டு.
இன்றைய தினத்தில் இந்தியாவின் பிரபலமான பணக்காரர், டாடா குழுமத்தின் தலைவர், அதாவது உரிமையாளர், இந்த நாய் தொடர்பாக அவர் கூறிய ஒரு விடயத்தை முன்பு தவறிவிட்டேன், இப்பொழுது அதை மேலதிக இணைப்பாக இணைத்துக் கொள்கிறேன்.
அவர் ஒரு மும்பாயில் பெருமளவு தெருநாய்களை வைத்து இலவசமாக மருத்துவம் செய்யும் வைத்தியசாலை ஒன்றை நடத்தி வருகின்றார். அவர் இன்று கொடுத்திருக்க அறிவித்தல் ஒன்று: தெருவில் ஒரு நாயை கண்டேன், அது மிக வருத்தமாக காணப்பட்டது நோயுடன். அதை எடுத்துச் சென்று பரிசோதித்த போது அதனுடைய இரத்தம் மாற்ற வேண்டிய ஒரு தேவை உள்ளது. தயவுசெய்து இரத்த தானம் செய்ய விரும்பும் நாய்களை வைத்திருப்போர் உடனடியாக தொடர்பு கொள்ளவும் என்று அந்த பெரிய பணக்காரரே இவ்வளவு வேலைப்பளு மத்தியிலும் தெருநாய்களை பராமரிப்பதற்கு எவ்வளவு மும்முரமாக ஈடுபடுகிறார், எவ்வளவு இரக்க குணத்துடன் ஈடுபடுகின்றார். அதை கண்டிப்பாக இங்கு சொல்லி வைக்க வேண்டும். ஆகவே அதை நான் உங்களுக்கு இங்கு இப்பொழுது சமர்ப்பணம் செய்துள்ளேன்.
விண்ணை கூட விலைக்கு வாங்கக்கூடிய அளவிற்கு உலக பணக்காரர்கள் வரிசையில் உள்ளவர்தான் டாடா குழுமத்தின் முன்னாள் தலைவர் ரத்தன் டாடா. ஆனால் அவர் மும்பை மக்களிடம் அவசர உதவி கேட்டு இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார். அதில் 7 மாதங்களே ஆன தெருநாய் ஒன்றிற்கு காய்ச்சல் இருப்பதாகவும் அதை தங்கள் குழும அறக்கட்டளையின் சிறிய விலங்குகளுக்கான மருத்துவமனையில் அனுமதித்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அந்த நாய்க்கு சிகிச்சை அளிக்கும் போது கடுமையான இரத்த சோகை இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாக தெரிவித்த ரத்தன் டாடா அதற்கு இரத்தத்தை தானம் வழங்க கோரிக்கை விடுத்துள்ளார். இரத்த தானம் வழங்க உள்ள நாய்க்கான தகுதி அளவுகோலை பகிர்ந்துள்ள அவர் உதவி செய்ய முன்வருவோரை மிகவும் பாராட்டுவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பதிவு பகிரப்பட்ட சில மணி நேரங்களிலேயே 5 லட்சத்திற்கு மேல் லைக்களை குவித்துள்ளது. நாய்கள் மீது அதீத அன்பு வைத்துள்ள ரத்தன் டாடா கார்களை எடுக்கும்போது கவனத்துடன் இருங்கள், அதற்கடியில் நாய்கள் படுத்திருக்கலாம் என்று பதிவிட்டிருந்தார். மும்பையின் மகாலட்சுமி பகுதியில் 200 படுக்கைகளோடு கூடிய சிறிய விலங்குகளுக்கான மருத்துவமனையை டாடா குழுமத்தின் அறக்கட்டளை அண்மையில் திறந்தது.
நீங்கள் இப்பொழுது அதை பார்த்திருப்பீர்கள். அந்த பெண் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார். எனக்கு கிடைத்த தகவலின்படி அவ நோர்வேயில் ஒரு புடவைக்கடை நடத்துகிறாவோ வேலை செய்கிறாவோ, அங்கிருந்து பணத்தையும் கொண்டு வந்து இங்கு வவுனியாவில் இருக்கும் தன்னுடைய காணியில் சுற்றி வர அறிக்கைகளாக எல்லாம் அடைத்து அதை நாய்களை பராமரிப்பதற்கு, அதாவது தெருவோரங்களில் இந்த தமிழ் மக்களால் அல்லது மக்களால் விடப்படும் நாய்களை எடுத்து வந்து நோயால் விடப்படும் அல்லது பெண் குட்டிகள் என்று ரோட்டில் விடப்படும் ஏதோ நாய்களை எடுத்து வந்து பராமரித்து வளர்ப்பதற்கான கட்டிடங்களை கட்டி அதை பராமரிப்போர் தங்குவதற்கும் கட்டிடங்கள் கட்டி வந்து நின்ற இடத்தில் காசு முடிந்தபடினால் தன்னுடைய தாலிக்கொடியை அடைய வைத்தும் அந்த செலவுகளை செய்து மிக நேர்த்தியாக அந்த நாய்களை பராமரிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டு வருகின்றார். இப்பொழுது அந்த வளவுக்குள் ஒரு 30-40 நாய் இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் பக்கத்து அவருடைய குற்றச்சாட்டு, பக்கத்தில் வளவுக்குரிய சொந்தக்கார பெண் தன்னுடைய காணி அதிக விலைக்கு விற்க முடியாது என்ற காரணத்தினால் ஊர் மக்களை தூண்டிவிட்டு தன்னுடைய இந்த உதவி, இந்த முயற்சியை தடுப்பதாக அவர் கவலைப்பட்டு அழுது பேட்டி கொடுக்கின்றார். ஆகவே இங்கு நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், அந்த பக்கத்து வீட்டு பெண்ணுடைய குற்றச்சாட்டு என்ன? இந்த நாயினுடைய கழிவுப் பொருட்கள் அந்த தங்களுடைய வளவுக்கும் கிராமத்துக்கும் வந்துவிடும் என்று குற்றச்சாட்டு சொல்லப்படுகின்றது. ஆனால் நாங்கள் மற்றவளமாக பார்ப்போம். இந்த பெண் என்ன செய்கின்றார்? தன்னுடைய சொந்த காசையும் மற்றவரிடம் திரட்டுகின்ற நிதியையும் எடுத்து இவ்வாறு தெருவோரங்களில் எறியப்படுகின்ற நாய்களை வளர்ப்பதில் என்ன தவறு இருக்கின்றது? அது முறைப்படி அவர் அனுமதியை பெற்று சுகாதார முறைப்படி அதை அவர் வளர்ப்பார் என்று உறுதியளிக்கின்றார். அது ஒரு நல்ல வேலை தானே. ஏன் அவ்வாறான வேலைகளை நீங்கள் தடுக்கின்றீர்கள்? எமது மக்கள் தெரியும் தானே, வெளிநாட்டில் வாழ்வார்கள், பெற்றோரை வயோர் மடத்தில் விட்டுவார்கள். அப்படி இருக்கிற சூழலில் வெளிநாட்டில் வாழும் ஒரு பெண் இங்கு அனாதரவாக விடப்பட்டிருக்கும் வீதியோர நாய்களை எடுத்து வளர்க்க தன்னுடைய சொந்த நிதியையும் பிறரிடமிருந்து சேகரிக்கும் நிதியையும் பயன்படுத்துவது ஒரு முன்மாதிரி அல்லவா? இதை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் அல்லவா? இதை முளையிலேயே கிள்ளக்கூடாது. ஆனால் இதற்கு முதல் நான் நிற்கின்றேன் ஏனையின் வீதியில் இரண்டு பேர், ஒருவர் கொடைவள்ளல் என்று சொல்லப்படுகின்றவர், இன்னொரு சமய விடயங்கள் தொடர்பாக பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கும் ஒரு நபர். இவர்கள் தனித்தனியாக 2 நாய்கள் காப்பகத்தை துறந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அதற்கு சரியான சாப்பாடுகளை கொடுக்காமல், மருத்துவ வசதிகளை சரியாக செய்து கொடுக்காமல் பராமரிப்பற்று விட்டதனால் அந்த நாய்கள் எல்லாம் செத்து மடிந்து அந்த காப்பகம் மூடப்பட்டதாகவே தகவல். ஆனால் இவ்வாறு அதை செய்யக்கூடாது அந்த பெண். ஆனால் அவளுடைய கருத்தின்படி அவ அவ்வாறு செய்பவ இல்லை போல் தென்படுகின்றது. மிக நேர்த்தியாக அதெல்லாம் கட்டப்பட்டு தான் இந்த மிருக வைத்தியருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி அதற்குரிய மருந்துகளை தான் ஏற்றி ஒழுங்கான முறையில் கழிவுகளை அகற்றி அதுகளை திறமாக நான் பராமரிப்பேன். நீங்கள் ரோட்டு வழியே எறிகின்ற நாய்களை, அது பெண் நாய் என்று நீங்கள் குட்டி போற்றும் என்று அறிவீர்களாக இருந்தால் அதை என்னிடம் கொண்டு தாருங்கள். அதற்கு நான் கருத்தடை செயற்பாடுகளை டாக்டரிடம் செய்து மீண்டும் உங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
என்னுடைய கருத்து, ரோட்டு வழியே இவ்வாறு தெருநாய்கள் நிற்கும் போது அது விசர் பிடித்திருந்தால் அது கடித்ததனால் எத்தனை பேர் இறப்பார். இன்று கூட பத்திரிகை செய்தியை பார்த்திருந்து முடிந்தால் அதை இணைத்து விடுகின்றேன். விசர்நாய் கடிக்குள்ளான ஒரு சிறு பிள்ளை ஒன்று இறந்ததாக செய்தி உள்ளது. இது எப்படி வருகின்றது? தெருநாய்களை எப்படி தெருவில் விடும்போது அது ஒன்றுக்கொன்று கடிபட்டு விசர் பிடித்து மனிதர்களை கடித்து மனிதர்களை கொல்லுகின்றது. ஆகவே இவ்வாறு தெருவில் சுற்றி திரிகின்றது நாய்கள் பாவம்தானே. ஆகவே பாவம் என்றபடியினால் அந்த நாய்கள் பாவம்தானே. ஆகவே அந்த நாய்களை நாங்கள் ஒரு காப்பகத்தில் விட்டு பராமரிக்க ஒரு பெண் முன்வரும் போது அதற்கு நாங்கள் உதவ வேண்டும் தானே. இவ்வாறு நொண்டி சாட்டுக்களை சொல்லி அந்த பெண்ணை இந்த செயற்திட்டத்திலிருந்து கலைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றே நான் கருதுகின்றேன். அந்த கிராமத்து மக்கள் தங்களுக்கு நோய் வரலாம் என்று சொல்கிறார். ஆனால் அந்த பெண் உறுதியளிக்கிறார், தான் உரிய அனுமதி பெறுவேன், உரிய மாதிரி நான் அதை பராமரிப்பேன் என்றெல்லாம் சொல்கிறார். அது நடக்க முதல் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இதுக்கு வருத்தம் பெருமங்களுக்கெல்லாம் வருத்தம் பெறும் என்று சொல்வீர்கள். அந்த நாயை வளர்க்கப் போகின்ற அந்த பெண் சொல்லும் குற்றச்சாட்டு என்னென்றால், அந்த பக்கத்து காணிக்குரியவர் அந்த காணியை வேறு யாரும் வாங்க மாட்டார்கள் என்று சொல்கிறார். தான் சொன்னதான் ஒரு பரப்பு 500,000 படி தான் வாங்கிக் கொள்கிறேன் என்று, ஏதோ மூன்று ஏதோ கொஞ்சம் குறிப்பிட்ட பரப்பு. அதுக்கு பிறகு ஓவன்னிட்டு போயிட்டு பிறகு இவ்வாறு ஆக்களை திரட்டி கொண்டு வருகிறார். அவ தன்னுடைய காணியை கூட விலைக்கு விற்பதற்காக முயற்சிக்கின்றா போல் இருக்கின்றார். சரி, நாங்கள் பாப்போமே, இந்த தெருவில் இடப்படுற நாய்கள் பாவம் இல்லையா? ரோட்டில் விடுவதே நீங்கள் தான். அவை ஒரு மனித நேயம் உள்ள மாதிரி நடந்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமோ, எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு மருத்துவம் வேண்டுமோ, எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு உறைவிடம் வேண்டுமோ, உணவு வேண்டுமோ, அதே போல் தெருவில் விடப்படும் நாய்களுக்கும் அது வேண்டும் தானே. ஆகவே அந்த பெண் செய்த அந்த செய்யெடுத்த முயற்சியை தடை செய்யாதீர்கள். அந்த பகுதி சுகாதார உத்தியோகத்தர்களும் அந்த பகுதி கிராம சேவரும் பிரதேச சபையும் அதற்குரிய அனுமதிகளை முறைப்படி அந்த பெண்ணுக்கு கொடுத்து முடிந்தால் நிதியுதவிகளை அளித்து அந்த பெண்ணை ஊக்கப்படுத்துமாறு தயவாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு நல்ல முயற்சிகள் செய்வதற்கு மக்கள் ஈடுபடும் போது இடைஞ்சலாக இருக்காதீர்கள். அவை இவ்வாறான களைகள் புடுங்கி எறியப்பட வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு சட்டத்திரணி வீட்டுக்கு நாங்கள் சென்றால் அவர் வீட்டில் அவர் பூனைகளை வளர்த்து வருகின்றார். நிறைய பூனைகள் வளர்த்திருக்கிறார். வாய் பேசாத ஜீவன், அதை நான் வளர்க்க வேண்டும் என்று வளர்க்கின்றார். அவ்வாறான மனித நேயங்கள் உங்களுக்கு வேண்டும். ஏன் இவ்வாறு செய்கின்றீர்கள்? ஆகவே அந்த மக்கள் செய்கின்றது பிழை என்றே என்னுடைய கருத்து. இதற்கும் எதிர்கருத்துக்கள் இங்கு வரலாம். ஆனால் தயவாக நான் உங்களிடம் வேட்டிக் கொள்வது, அந்த பெண்ணை இதை தொடர்ந்து மேற்கொண்டு, பெரிய பரப்பளவு உள்ள காணி, சொந்த காணி, அதை அவருக்கு அனுமதிகளை கொடுத்து மக்கள் இதை குழப்பார்கள். தயவுசெய்து நீங்களும் செய்ய மாட்டீர்கள், மற்றவர்களையும் செய்ய விட மாட்டீர்கள். இது எப்ப என்ன கூடாத பழக்கம் சொல்லுங்கள் பார்ப்போம். அவர் முன் எவ்வளவு காசு செலவழியும், சும்மா இல்லையா. அங்கு வேலைக்காரர்களே 40,000 40,000 2 பேர் வச்சிருக்கிறார். இனி உணவு கொடுக்கிறது, மருத்துவ செலவுகள், உழைக்கிறதெல்லாம் இங்கு செலவழிக்க போன்றார். இவ்வாறு யாராவது செய்வீர்களா? ஆகவே இதை தடை செய்யாதீர்கள். மீண்டும் ஒரு கலையிடத்தில் நான் உங்களை சந்திப்பேன்.